Hi friends, welcome to Nextday three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, என்ன அப்படின்னா ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனைக்கு எந்த தைலம் பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த தைலத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை ஏன் வருது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உடம்புல வாதம் அதிகமாகிறது தான். வாதம் தான் நம்ம உடலினுடைய இயக்க சக்தியாக செயல்படுது. அதாவது வாத தாது கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுடைய உடல் இயக்கம் வந்து கரெக்டாக இருக்கும். இயக்கம் அப்படின்னும் போது மூட்டு, தசை, நரம்பு இது மூன்றுமே சேர்ந்தது தான் உங்கள் உடம்புல இயக்கத்தை கொடுக்கறது. அதாவது உங்களை மூவ் பண்ண வைக்கிறது, நீங்கள் நினைச்சதை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு இயக்கம் தேவை இல்லையா? ஸோ அந்த சக்தி தான் வந்து இந்த வாயு சக்தி. அதை தான் வாதம் அப்படின்னு சொல்கிறோம். அது இன்க்ரீஸ் ஆகும்போது சில பிரச்சனைகள் ஏற்படுது. என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம் அப்படின்னா கழுத்து வலி, தோள்பட்டை வலி, மூட்டில் பெயின், ஜாயிண்ட் பெயின், அதாவது ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்றீங்களா? ஸோ அது இந்த மாதிரி உடல் வலிகள் ஏற்படுத்தும், உடம்புல ஒரு தளர்ச்சியை ஏற்படுத்தும், நரம்பு வலி ஏற்படுத்தும், சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடுப்பு பகுதியிலிருந்து கால் கீழே பாதம் வரைக்கும் உங்களுக்கு வலிகள் ஏற்படுத்துறது. ஒரு சைடு உங்களுக்கு டச் பண்ணால் வலியே தெரியாம ஒரு உணர்வின்மையை ஏற்படுத்துறது. இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட இந்த வாதம் ஏற்படுத்தும். அது போக நம்ம நார்மல் லைஃப்ல சந்திக்கக்கூடிய இந்த வயிறு உப்புசம், ஏப்பம் அடிக்கடி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து வாயு உடம்புல அதிகமாகிறது தான் காரணம். அதைத்தான் வாதம் அப்படின்னு சொல்றோம். இப்போ உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இதுக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். எந்த உணவுகள்லாம் தவிர்க்கணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. குளிர் சார்ந்த உணவுகளை நீங்க தவிர்க்கணும். அதாவது குளிர்ந்த நிலையில உள்ள உணவுகளை தவிர்க்கணும். பேக்கரி ஐட்டம்ஸை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். மாவுச்சத்து நிறைந்த பொருளை அவாய்ட் பண்ணணும். பசியை ரொம்ப நேரம் தாங்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் வாயு அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தூக்கம் சரிவர இல்லை அப்படின்னாலும் இதற்கான சான்சஸ் வந்து உண்டு. குறிப்பாக உங்களுக்கு ஏஜ் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வாதம் வந்து உடம்புல ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த லெவலில் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் கவனம் முக்கியம். என்னென்ன உணவு சாப்பிடலாம் அப்படின்னா சூடான உணவுகள் நீங்கள் சாப்பிடலாம். சுடுதண்ணீர் குடிக்கலாம், சீரகம் போட்டு குடிக்கலாம், இஞ்சி, மிளகு, நெய், காரம் நிறைந்த உணவுகள், பச்சை காய்கறிகள்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடம்புல வாதம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு மூட்டில் வலி இருக்குது, முட்டி எலும்புகள் வந்து வலிக்குது அப்படின்னா தைலம் பயன்படுத்தலாம். எந்த தைலம்னா வாத கேசரி தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்கு. மூட்டு வலிகளுக்கு வலியை குறைக்கிறதுக்கு சிறந்த தைலம் இது. இந்த வாத கேசரி தைலத்தை நீங்க ஆன்லைன்ல பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பக்கத்துல இருந்த சித்தா ஸ்டோர்ல பை பண்ணிக்கலாம். இதை வாங்கி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து மிதமாக சூடு பண்ணி மிதமான சூட்டில் இருக்கும்போது உங்கள் மூட்டுகளில் வச்சு அப்படியே நீங்கள் வந்து மசாஜ் பண்ணணும். ஒரு ten minutes or fifteen minutes நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா வலிகள் வந்து படிப்படியாக வந்து கம்மியாகும். இந்த வாதகேசரி தைலம் வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகள் கலந்து தயார் பண்ணக்கூடியது. நீங்கள் ஃபர்ஸ்ட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.